இந்த அணுவுருவம் எடுத்துக்கொண்டுதான் வீரமகேந்திரத்திற்குள்ளே நுழைந்தார். அதே போல அனுமான் இப்படிப்பட்ட ஒரு அணுவுருவம் எடுத்துக்கொண்டுதான் இலங்கைக்கு போனார் என்றெல்லாம் நாம புராணங்களை படிக்கிறோம் இல்ல, அது எதனுடைய வெளிப்பாடு தெரியுமா? இந்த சித்து தான். அனிமா என்பது அணுவாதம், மகிமா பேருருவாதம். பேருருவாதம் என்ன அர்த்தம்னா, தன்னுடைய உடம்பை ஒரு ஆகிருதியை ரொம்ப பெருதா வளர்த்துக் கொள்ளுதல். அது பேருரு வேற, விஸ்வரூபம் வேற, ரெண்டையும் ஒண்ணுன்னு போட்டு குழப்பிக்கூடாது. தன்னுடைய வடிவத்தை மிக பெரிதாக ஆக்கிக் கொள்வது பேருரு. அது ஆஞ்சநேயர் எடுத்தது, அதுதான் விஸ்வரூபம் இல்லைங்களா, பெரிய வடிவம். ஆனா முருகப்பெருமான் 1008 அண்டங்களையும் என்னென்ன எத்தனை அண்டங்கள் இருக்கோ எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய அவருடைய கணுக்கால் எல்லாம் அடங்கி போச்சான். இந்த வடிவத்தை சூரபத்மன் பார்த்தான். அப்புறம் தான் அவனுடைய ஆணவம் அடங்கிச்சு. என்ன நம்ம சாதாரண அல்பம் அப்படின்னு நினைச்சிட்டான். அதனால அது மகாவிஸ்வரூபம். சரி சார், கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூபம் எடுத்தார்ல, அது என்னய்யா? என்ன அது விஸ்வரூபம் தான். ஆனா அதை யார் எடுக்க முடியும்னா சிவதீட்சை பெற்றவர்கள் தான் எடுக்க முடியும், எல்லாரும் எடுக்க முடியாது. அப்படியா, சிவதீட்சை பெற்றவர்கள் தான் எடுக்க முடியும்னா, இப்ப நான்லாம் மௌன சுவாமிகள்கிட்ட தீட்சை பெற்றிருக்கிறேன், சபாபதி சுவாமிகள்கிட்ட. அது மாதிரி தீட்சை பெற்றவர்களால் தான் மகாவிஸ்வரூபம் எடுக்க முடியும். இவர் என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூபம் எடுத்து நானே உலகமெல்லாம் ஆயினேன், சாங்காரும் என்னையே வழிபடு அப்படின்னு அர்ஜுனருக்கு சொன்னார். அர்ஜுனருக்கு கீதை நூல் செவி அறிவுறுத்திய கண்ணன் யானே உலகமெல்லாம் ஆயினேன், சாங்காரும் என்னையே வழிபடுன்னார். அப்ப அப்படியே செய்கிறேன்னா என்னைக்காவது அர்ஜுனன் கிருஷ்ணனை வழிபட்டானா? இல்லையா? இல்ல, அவன் சாவர வரைக்கும் சிவ வழிபாடு தான் செய்தான். அதனால என்ன அர்த்தம்னா, அவன் சிவதீட்சை இப்ப சிவ வழிபாடு செய்தது யாருக்கு போய் சேர்ந்தது? கண்ணனுக்கு போய் சேர்ந்தது இல்லையா? இல்லையா? ஏன் அவர் சிவ வழிபாடு செய்து அவரே தீட்சை பெற்றிருக்கிறார். அவருக்கு தீட்சை கொடுத்தது யாரு? எந்த குருநாதர் எந்த மடத்துல போய் தீட்சை வாங்கிட்டார்?
பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள், வியாக்கிரபாதருடைய குமாரர் உபமன்யு. அந்த உபமன்யுவிடம் கண்ணன் சிவதீட்சை பெற்றான். ஆதலினால் மகாவிஸ்வரூபம் அவரால் எடுக்க முடிந்தது. அதை பார்த்துதான் அப்ப யாரை பார்த்தாங்க? மகாவிஸ்வரூபத்தில் சிவனை தானே பார்த்தான், அதனாலே வழிபடுகிறேன்னு சொன்னான். இதெல்லாம் மகாபாஷ்யத்தில் வருகிறது. அந்த சூழ்நிலையிலே மகிமா என்பது நம்முடைய வடிவத்தை பெரிய வடிவமாக ஆக்கி காட்டுவது. விஸ்வரூபம் என்பது இறைவன் ஒருத்தன் தான். அப்புறம் கரிமா, எல்லாவற்றையும் ஊடுருவி செல்லுதல். மாறி துளிக்கும் ஊடு செல்வார். மழை பெய்யுது, தோறு துளி தோறு துளி அடந்தான் இருக்கும். ரெண்டு துளிக்கு நடுவுல உடம்ப குறுக்கிட்டு சின்னதா போகணும். யாருங்க? ஆஞ்சநேயர். இதெல்லாம் அவர் வருது அம்பராட்டாழ்வார் பாடுறார். அதனால எல்லாவற்றையும் ஊடுருவி செல்லுதல், எந்த ஆயுதங்களினாலும் பாதிக்கப்படாத வஜ்ரதேகத்தை அடைதல், அதுக்கு பேர் கரிமான் பேர். அப்புறம் லகிமா, லகத்துவம், காத்துல அப்படியே மிதந்து போகிற அளவுக்கு உடம்ப பஞ்சு மாதிரி ஆக்கி கொள்வது. அதான் வேண்டிய இடத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போறது, நினைச்ச நேரத்தில் வேண்டிய இடத்துக்கு வாகனம் இல்லாமல் நினைத்த இடத்துக்கு செல்வது. வாயு வேகம், மனோவேகம் என்று அதை சொல்வார்கள். அப்புறம் பிராப்தி, பிராப்தம்னு சொல்றாங்கல்ல, பிராப்தம் அவ்வளவுதான் சொல்றாங்கல்ல, வேண்டுவனவற்றையெல்லாம் அடைதல், அதான் பிராப்தி. பிரகாமியம் என்பது உடம்பு கனம், வெயிட், யாரால் தூக்க முடியாது, நிறை கனம் உள்ளவாக ஆகுது. அப்புறம் ஈசத்துவம், மெய்வாய் கண்முக்கு செவி என்கிற ஐம்புலங்களை நெறிப்படுத்தி படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தலை செய்கின்ற இறைவனுக்கு இணையாக ஈசத்துவத்தை, அந்த இணையாதான், அவனா அல்ல, அவன் தனக்குவம் இல்லாதவன், அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை அடைதல். அப்புறம் விசுத்துவம், எல்லாரும் இவனை கண்டு வசியப்படுவார். ஓட்டு ஒருத்தருக்கு ஏன் விழுந்து விழுந்து போடுறான்? அவன்கிட்ட வசியம் இருக்கு. நல்லவனா கெட்டவன் இதெல்லாம் ஆராய்ச்சி பார்க்கறது இல்லை, அதான் வசித்துவம். இப்படி உடம்பை பேணுதல் வேண்டும். உடம்பை பேணுவதற்கு இதெல்லாம் கிடைச்சிட்ட பிற்பாடு நம்ம என்ன பண்ணுவோம்? இதிலே மகிழ்ந்துடக்கூடாது. வேறொருவர் காணாத உலகத்து உலகலாம் மறுவானை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் வயங்கும் அப்பன் உருவானை உருவாக்கி இறந்தவரை எழுப்புகின்ற ஒருவரேனும் எல்லாம் சொன்னாங்கல்ல, சத்து போனவனை எழுப்புறது, ஆணை பெண்ணாக்குறது, பெண்ணை ஆணாக்குறது, அப்படியே காத்துல மிதக்கிறது, ஆத்துல நடந்து போறது. ஏன் ஆத்துல நடந்து போயிட்டு ஒருத்தர் பெரிய அந்த சித்து பிடிச்சிட்டான், ஆத்துல நடந்து போறான், என்ன மாதிரி பெரிய ஆள் யாருன்னு.
உடனே ஒரு முனிவர் சொன்னாராம், ஆமாம்பா, இதை கத்துக்கிறதுக்கு நீ எவ்வளவு நாள் பயன்படுத்தணும்? 6 வருஷம் இடைவிடாம பயிற்சி பெற்று இந்த சித்தை நான் அடைந்தேன், இப்ப நான் நடந்து போறேன். பத்தியா, கொள்ளிடத்துல இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நடந்து போறேன் அப்படின்னு இது சொன்னாரா. அட பாவி, 6 வருஷத்தை வீணாக்கிட்டேடா. 6 கொடுத்தா ஓடக்காரன் இந்த பக்கத்துல அந்த பக்கத்துல கொண்டு விட்டுருவான்டா. ஓடத்து 6 வருஷத்தை வீணாக்கி தொலைச்சிட்டேடா. அப்ப இதனாலே நமக்கு வருவது என்ன? நான் ஒன்றை கற்றுவிட்டேன், இந்த சித்தி எனக்கு வந்து விட்டதுனால எனக்கு என்ன வரும்? ஆனந்தம் வரும். எனக்கு எவன்டா என்ன மாதிரி எவன்டா உண்டு கேட்போம் இல்ல? அப்புறம் எங்க பரம்பொருளோடு ஒன்றுவது? அதனால இந்த பிராணாயாமத்தை எல்லாம் செய்கிற பொழுது, குருவடிவாக வந்து பெறுகிற பொழுது, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதவனாய் இருக்கிறவனை தியானிக்கிற பொழுது நம்முடைய மனத்தை அல்லாட்டுவதற்கு இந்த அட்டமா சித்திகளை இறைவன் தருவான். அதனால்தான் சில பேரு நான் தான் குருன்னு சொல்ற பல பேர்லாம் வீணா போயிருது. தன்னுடைய தலைமையை நான் தான் குரு, இப்ப எவனும் தன்னை குருன்னு சொல்லிக்கிறது இல்லை, நான் தான் சாமிக்கிறான். பாருங்க, குருவா வருகிறவர்கள்லாம் நான் இறைவனால் அனுப்பப்பட்டவன். ராமலிங்க சாமி என்ன சொன்னார்? இறைவனால் வருவிக்கப்பட்டவன். திருமூலர் என்ன சொன்னார்? என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே, ஒரு காரணம் பெற்று என்னை படைத்திருக்கார். இப்ப வர்ற அந்த யாவா முனிவர்னு ஒருத்தர், அவர் பாரு எனக்கு நெத்தியில் ஓட்டம் இருக்கு, நெற்றி கண்ணு, நான் தான் சிவபெருமான். அப்புறம் சிவசங்கர் பாபான்னு ஒருத்தர், இந்த கையில சங்கு, இந்த கையில சக்கரை மாதிரி பொம்மையை வச்சுக்கிட்டு தலையில கிட்ட ஆ ஊன்னு ஆடினார். அது வந்து ஒரு பெரிய சேனல்ல அது ஓடிக்கிட்டே இருக்கு. காலையில 8 மணிக்கு போட்டா இந்த கருவம் தான். அதனால எல்லாருமே தம்மை தானே இந்த உலகத்தை நெறிப்படுத்துவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து வரணும். அதுக்காக அவங்களாம் வந்திருக்காங்க. சார், இப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம்? உலகத்துல பிறந்தோம், பல்வேறு பிறவிகள் எடுத்திருக்கிறோம் இல்லையா? எம்மான் பிறவி, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து இழைத்தேன் எம்பெருமான் சொல்றோம்ல. இவ்வளவு பிறந்தோம், இப்ப பிறந்திருக்கோம், மனுஷனா பிறந்திருக்கோம். எதுக்கு? நல்வினை தீவினைகளை அனுபவிப்பதற்காக பிறந்திருக்கிறோம். சார், நாம இப்படி பிறந்துட்டோம், நம்ம கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. இந்த சமயாச்சாரியார் அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், திருமூலர் போன்ற சமயாச்சாரியார்லாம் வந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் எந்த நல்வினை பாவ புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு வந்தாங்கய்யா?
இல்லையா? எந்த பாவம் அவங்க என்ன பாவம் பண்ணா இந்த பூமியில பிறக்கிறதுக்கு? கேள்வி வருதா இல்லையா? திருமூலர் சொல்றாரு பதில். அது அப்படி இல்லப்பா, அவர்களெல்லாம் வினைப்பயனை நுகர்வதற்காக இங்கே இப்ப வரவில்லை, உன்னுடைய வினைப்பயனை கழிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறார். உதாரணம் என்ன? கிணறு. அந்த காலத்துல கிணறு, இப்பெல்லாம் கிணறு பார்க்கறது கஷ்டம். அதுல கரண்டி விழுந்துரும், சொம்பு, மூக்கு சொம்பு, கப்பு, இது மாதிரி அண்டா, சின்ன அண்டா, குண்டா, இது மாதிரி எல்லாம் விழுந்துரும். அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு நாள் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவருடைய வினைப்பயனாலே விழுந்தது. எதுல? கிணத்துல. அப்புறம் ஒரு நாள் ஒரு சொரடு இருப்பான், ஒரு கயிற்றுல கட்டி பாதாள சொரடுன்னு பேர். கம்பி கம்பி கம்பியா கொக்கி கொக்கியா இருக்கும். அதை உள்ள எடுத்து ஒண்ணு ஒண்ணா மேல கரையேற்றுவாங்க. இப்ப இந்த சொம்பு, கரண்டி, மூக்கு சொம்பு, அண்டான் குண்டான் எல்லாம் விழுந்ததெல்லாம் வினைப்பயன் நம்மள மாதிரி. அந்த பாதாள சொரடு இருக்குல்ல, அதான் அருளாளர்கள் நம்மை கரையேற்றுவதற்காக அவர் வந்திருக்கிறார். அது மாதிரி கரையேற வந்தவர் தான் திருமூலர். கரையேற்ற வந்தவர் தான். அந்த சுரடு இருக்கு பாருங்க, அதான் திருமந்திரம். அதாங்களா? நம்மை கரையேற்றுவதற்காக அவர் பயன்படுத்திய கருவி இந்த பாதாள சுரடு. அதனால இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்துட்டு வருகிற பொழுது நமக்கு இந்த மனம் வேற எங்கேயாவது போய்விடும்.